தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வரக்கூடிய கார்த்திகை மாதம் பல சிறப்புகளை கொண்டதாகுங்க. அக்னி ரூபமாக அழைக்கக்கூடிய சிவனுக்கும் அக்னியின் உதித்த முருகப்பெருமானுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாகும். இந்த மூன்று தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் செய்வது மட்டும் இல்லாமல் பல பரிகாரங்களும் இந்த கார்த்திகை மாதத்துல தாங்க செய்யப்படுது. மேலுமே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா ரொம்பவே சிறப்பானதாகுங்க. கார்த்திகை தீப திருவிழா 3/11/2025 ஆண்டு கொண்டாடப்பட இருக்குது. இந்த திருநாளில் நம்முடைய வீடுகள் முழுவதும் அகல் விளக்கு ஏற்றி மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. இப்படி ஏற்றக்கூடிய தீபங்களை சரியான எண்ணிக்கையில் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக தீப திருநாளின் முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். வாங்க, அப்படி நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றக்கூடிய முறையை பற்றியும் அதனுடைய எண்ணிக்கை பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நெல் பொரியோடு அவல் பொரியும் வெள்ளை பாகில் சேர்த்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. மேலுமே பஞ்சபூதங்களில் நெருப்புக்குரிய தலமாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. தமிழகத்தில் வீடு முழுவதும் விளக்கு ஒளியால் நிரப்பப்பட்டு இருக்கக்கூடிய திருநாளாகுங்க கார்த்திகை தீப திருநாள். விளக்குகளின் ஒளி புற இருளை அகற்றும், ஈசனுடைய நினைவு அக இருளை அகற்றும் அப்படின்னும் சொல்லப்படுது. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சலோக திரி போட்டு தீபம் ஏற்றப்பட்டு வீடு முழுவதும் அலங்கரிக்கப்படுங்க. இப்படி ஏற்றப்படக்கூடிய தீபங்கள் சரியான எண்ணிக்கையில் ஏற்றப்படுகுதா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவதன் மூலமாக சிறப்பான பலனை நம்மளால் பெற முடியுங்க. அப்படி பூஜை அறையில் தீப திருநாள் அன்னைக்கு 27 விளக்குகள் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படி முடியாமல் போச்சு அப்படின்னா குறைஞ்சது 9 விளக்குகளையாவது ஏற்றவிட வேணுங்க. இப்படி ஏற்றுவதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு ஹாலில் 9 விளக்குகள் ஏற்றி அலங்கரிக்க வேணுங்க. அடுத்ததாக சமையலறை. சமையலறையில் பார்த்தீங்கன்னா 7 தீபங்களை ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணும்.
இதனைத் தொடர்ந்து நம்ம வீட்டு படுக்கை, அதாவது பெட்ரூமில் 6 தீபங்களை ஏற்றி வைக்க வேணுங்க. வீட்டு வாசலில் குத்து விளக்கு ஏற்றி 27 தீபம் ஏற்றுவதன் மூலமாக வீட்டில் ஐஸ்வர்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீப திருநாள் அன்னைக்கு ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். 2 முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றோம்னா குடும்பம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே 3 முக தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா புத்திர தோஷமானது நீங்கி விடுங்க. 4 முக தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா செல்வ வளமானது பெருகுங்க. 5 முக தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சகல செல்வங்களையும் பெற 3 நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றி பூஜை செய்ய வேணுங்க. ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 10லிருந்து 15 நிமிடங்களாவது தொடர்ந்து எரியும் மாதிரி நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. அந்த நேரம் முழுவதும் வீட்டினோட கதவு ஜன்னல்கள் முழுவதுமாக திறந்து வைக்க வேணுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய மின் விளக்குகள் அனைத்தையுமே ஒளிர விட வேணுங்க. இப்படி தீப திருநாள் அன்னைக்கு நம்ம விளக்கேற்றி வழிபடுவதனால நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே விளக்கேற்றுவது அப்படின்னுங்கிறது மங்களத்தோடைய அடையாளமாக சொல்லப்படுதுங்க. எங்கெல்லாம் தீபம் ஏற்றி வழிபடுறோமோ அங்கெல்லாம் நம்ம வேண்டும் தெய்வம் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியும் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் எந்த உலோகத்திலான தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இறை வழிபாட்டில் மிக உன்னதமான வழிபாடாக சொல்லக்கூடியது தீப வழிபாடு தாங்க. நம்ம சாதாரணமாக இறைவனை வழிபட்டு மந்திர ஜபம் செய்வதை விட விளக்கேற்றி வைத்து வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தீபம் என்பது தெய்வீக சக்தியின் அடையாளமாக சொல்லப்படுதுங்க. இது அறையின் இருளை மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய இருளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாகும். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடன் ஒன்றை செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. மேலுமே மண் விளக்கு முதல் தங்க விளக்கு வரை பல வகை விளக்குகளை நம்ம பயன்படுத்தி இருப்போம். விளக்குகளில் பயன்படுத்தக்கூடிய உலோகம் மட்டும் இல்லைங்க, அதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் இல்லைன்னா நெய்யினுடைய வகை ஏற்றபடி தாங்க நேரம், திசை, பயன்படுத்தக்கூடிய திரி, அதனுடைய நிறம் போன்றவற்றை பொறுத்து தாங்க நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தினோட பலனும் மாறுபடும். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீடுகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்காலான விளக்குகளை பயன்படுத்தி தாங்க தீபம் ஏற்றுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஆனால் இதை தவிர மற்ற உலோகங்களாலான விளக்குகளை ஏற்றுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தினமும் அதிகாலையிலையும் மாலை நேரத்துலையும் நம்முடைய வீட்டு வாசலில் அகல் விளக்கை ஏற்றி வைத்தோம்னா சகல சம்பத்களும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அனைத்து விதமான துன்பங்களும் படிப்படியாக குறைய தொடங்குங்க. துஷ்ட சக்திகள் உள்ள வீட்டை நெருங்காது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே வெண்கல விளக்கில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நிரந்தரமான வருமானமானது நமக்கு கிடைக்குங்க. வீட்டில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்குங்க. வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் பிரச்சனை ஏற்பட்டால் அவர்களுடைய ஆரோக்கியம் பெற வெண்கல விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
5 வகையான உலோகங்கள் கலந்திருக்கக்கூடிய இந்த விளக்கை நம்ம ஏற்றுவதனால அனைத்து தெய்வங்களுடைய அருளும் பெற்று நம்மளால் சிறப்பாக வாழ முடியுங்க. இந்த பஞ்சலோக விளக்கு வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனைகள் காணாமல் போகுவதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே தொழிலையும் வேலைகளையும் சிறப்பான முன்னேற்றம் அடைய பஞ்சலோக விளக்கை நம்ம ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரும்பு விளக்குகள் வீடுகளில் பயன்படுத்துவது இல்லைங்க. சனி தோஷம் காலங்களில் ஏழரை சனியில் இருக்கக்கூடியவங்க இரும்பு விளக்கை ஏற்றி வழிபடுவதனால சனியனுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தில் இருந்து இருக்கக்கூடிய வறுமை நிலையானது மாறிவிடுங்க. தீர்க்க முடியாத சிக்கலும் இரும்பு விளக்கு ஏற்றி வழிபட்டோம்னா தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. வெள்ளி விளக்குல மகாலட்சுமியும் விஷ்ணுவும் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சகம் நிரந்தரமாக தங்குவதற்கும் பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கும் நிம்மதியாக வாழ்வதற்கும் வெள்ளி விளக்கு வழிபாடு ரொம்பவே அவசியமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே குத்து விளக்குல மயில், அன்னபட்சி, வேல் வடிவில் விளக்குகள் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் ஏற்றுவதற்கு வேல் வடிவ விளக்குகளை மட்டுமே பயன்படுத்த வேணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவதற்கு கடலெண்ணெயை தவிர நெய் மற்றும் மற்ற 5 வகையான எண்ணெய்களை பயன்படுத்தலாங்க. நம்ம தீபம் ஏற்றி பயன்படுத்தப்படும் எண்ணெய்க்கு ஏற்றபடி தாங்க நமக்கு பலன்களும் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டோம்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் பல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய தொடங்கி நம்முடைய உடலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. புகழ் ஓங்கும், நல்ல நட்புகள் கிடைக்குங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. போல் வேப்பெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா சகல சுகங்களும் சித்திக்குங்க, நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா நெய், எள்ளெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்ப எண்ணெய் போன்ற 5 எண்ணெய்களும் கலந்து தீபம் ஏற்றி ஒரு மண்டலம் பூஜை செஞ்சோம்னா அம்பிகையுடைய அருள் தடங்கள் இல்லாமல் நமக்கு கிடைக்குங்க. இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பிரம்மமூர்த்தம் என்று சொல்லக்கூடிய விடியற்காலை நேரமான 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கிழக்கு திசையில் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களையும் தீர்த்து விடுங்க. மேற்கு திசை நோக்கி நம்ம தீபம் ஏற்றோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. சனி பீடை தொல்லை குறையுங்க. வீட்டில் ஏதேனும் தோஷங்கள் இருந்துச்சுன்னா அந்த தோஷமானது விலகி விடுங்க. குடும்ப ஒற்றுமை மேலுங்கும். வடக்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றோம்னா செல்வம் பெருகுங்க. திருமண தடையானது விலகிவிடும். மங்கள காரியங்கள் அனைத்துமே இனிதே நடைபெறுங்க. தெற்கு திசையை பார்த்தபடி நம்ம எப்பயுமே தீபம் ஏற்றக்கூடாதுங்க.
ஐந்து முக திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முன்வினை பயன்கள் தொலைய, செல்வ வளம் பெருக தாமரை தண்டு நாரில் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. பாக்கியம் வேணுங்கிறவங்க வாழை நாரில் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பதிவில் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் எத்தனை தீபத்தை ஏற்ற வேணும், என்ன எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த மாதிரியான திரிகளை நம்ம பயன்படுத்த வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.